Udumalai குடிமங்கலம் பகுதியில மடத்துக்குளம் அதிமுக MLA மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் இருக்கு. கடந்த 3 வருஷமா திண்டுக்கல்ல சேர்ந்த மூர்த்தி மற்றும் அவரது மகன்கள் மணிகண்டன் மற்றும் தங்கபாண்டி குடும்பத்தோட தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு வராங்க. நேத்து ராத்திரி ஃபுல் போதையில இருந்த மூர்த்திக்கும் அவரது மகன்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் கைகலப்பா மாறி மணிகண்டன் தாக்குனதுல மூர்த்திக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அவசர உதவி எண் 100க்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ராத்திரி ரோந்து பணியில இருந்த குடிமங்கலம் ஸ்டேஷன் சிறப்பு SI shanmugavel investigation நடத்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. போலீஸ பார்த்து பயந்த மணிகண்டன் தோட்டத்து வீட்டுல பதுங்கிட்டாரு. அப்பா மகன் சண்டையை பிரிச்சு விட்ட shanmugavel சமரசம் பேசியிருக்காரு. மூர்த்திய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. மேலும் மூர்த்தி மற்றும் தங்கபாண்டிய போட்டோ எடுத்து police ஸ்டேஷனுக்கு அப்டேட் கொடுத்திருக்காரு. மூர்த்தி மற்றும் தங்கபாண்டி கிட்ட shanmugavel சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு அந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கு. வீட்டுல பதுங்கி இருந்த மணிகண்டன் சண்முகவேலை வெட்ட ஆக்ரோஷமா பாஞ்சிருக்காரு. ஷாக்கான shanmugavel உயிர் பிழைக்க ஓட்டம் பிடிச்சாரு. குடி போதை வெறியில இருந்த மூர்த்தி மற்றும் தங்கபாண்டியும் மணிகண்டன் கூட சேர்ந்துகிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து சண்முகவேலை சரமாரியா வெட்டி சாய்ச்சிட்டாங்க. ஆத்திரம் அடங்காம shanmugavel கூட வந்த டிரைவரை துரத்திருக்காங்க. ஓடி உயிர் பிழைச்ச டிரைவர் police ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்திருக்காரு. ஸ்பாட்டுக்கு police வரதுக்குள்ள அப்பாவும் 2 மகன்களும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த குடிமங்கலம் போலீசார் பரிசோதிக்கிறப்போ shanmugavel ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்தாரு. MLA தோட்டத்துக்கு இன்வெஸ்டிகேஷன் நடத்த சென்ற 57 வயசு SSI போதையில இருந்த அப்பாவும் மகனும் கொடூரமா கொலை பண்ண சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சம்பவம் தொடர்பா மூர்த்தியோட மனைவி மற்றும் மருமகள் கிட்ட தீவிர விசாரணை நடத்தப்படுது. முக்கிய குற்றவாளியா கருதப்படுற மணிகண்டன் மேல திண்டுக்கல் police ஸ்டேஷன்ல ஏற்கனவே 4 வழக்கு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தப்பி ஓடிய 3 பேரையும் பிடிக்க 6 தனிப்படை அமைச்சிருக்காங்க. கொலை நடந்த ஸ்பாட்ல கோவை மேற்கு மண்டல டிஐஜி சசிமோகன் மற்றும் tiruppur SP Yadav Krish ஆய்வு நடத்தியிருக்காங்க. shanmugavel உடலை மீட்டு tiruppur அரசு ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருக்காங்க.
விசாரித்து நம்ம அதை முடிவெடுக்கணும். அவங்களுக்குள்ள அப்பா பசங்க அந்த குடும்பத்துக்குள்ள சண்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
SSI அவர் வெட்ட வந்தது யாருன்னு தெரியுங்களா சார்? விசாரணை.
அந்த அங்கே அந்த அப்பா பையன் எல்லாருமே அடிக்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மணிகண்டன்கிறவர் அருவாள் எடுத்துகிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தீர விசாரிச்சோம்னா ஒரு ஒருத்தரும் என்னென்ன பண்ணாங்க என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும்.
இந்த 6 தனிப்படைகள் என்ன மாதிரியான drug பண்ணியிருக்காங்க?
இன்வெஸ்டிகேஷன், லோக்கல் என்கொயரி இது சம்மந்தமாக குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு 4 தனிப்படைகள், மற்ற அந்த டெக்னாலஜிக்கல் இது பார்க்கறதுக்கு சைபர்
இவங்க மேலே ஏற்கனவே ஏதாவது குற்ற வழக்கு இருக்கா?
ஒருத்தர் மணிகண்டன் அப்படிங்கிற மேலே ஒரு 4 வழக்கு இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில். அதே மாதிரி இன்னொருத்தர் தங்கபாண்டியன் இருக்கார். அவருடைய பங்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அவர் மேலே ஒரு 4 வழக்கு இருக்குது. அப்புறம்
இவரை தவிர வேறு யாருக்காவது காயம்பட்டவங்க வேறு யாராவது வெட்டியிருக்காங்களா சார்?
இவர் மட்டும்தான்
இவர் மட்டும்தான், மற்றவங்களாம் ஓடிட்டாங்க.
மட்டும் அந்த மூர்த்திங்கிறவருக்கு அவங்களுக்குள்ள தகராறுல ஒரு காயம் ஏற்பட்டு இருந்திருக்குது. பட் அவரும் மறுபடி சேர்ந்து அடிக்க வந்ததுனால அப்புறம் அவரும் ஓடி போயிட்டாரு. அவங்க யாருமே அங்கே இல்லை. நம்ம தேடும் சீக்கிரம் பிடிச்சிட்டு
இவங்க போன உடனே சமாதானம் இதில் ஈடுபடுறாருங்களா?
இல்லை, அமைதியாக இருங்க, அடிபட்டவர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணுங்கிறக்காக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க.
தன்னோட தோட்டத்துல இப்படி ஒரு கொடூர சம்பவம் நடந்ததுக்கு மடத்துக்குளம் அதிமுக MLA Mahendran வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. tiruppur அரசு ஹாஸ்பிட்டலுக்கு நேரில் சென்று shanmugavel மகன் லலித்குமாருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு.
உங்களுடைய தோட்டத்துல தான், உங்களுக்கு சொந்தமான தோட்டத்துல பணியாற்றிய நபர்கள் தான் வந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களை எவ்வளவு நாளா உங்களுக்கு தெரியும்? எத்தனை வருஷமா அங்க வேலை பார்க்குறாங்க?
இல்லை, நான் வந்து அந்த தோட்டத்தை பார்த்துக்கிறது இல்லை. நான் வந்து சொந்த ஊரில் இருக்கிற தோட்டம், மேனேஜர் தான் பார்த்துக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து அவங்க அந்த பையனோட அப்பா 3 வருஷமாக இருக்கார். இந்த பையன் 1 மந்த்துக்கு முன்னாடி வந்துருக்கிறான். குழந்தையெல்லாம் வந்து அந்த உள்ளூர் அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான். அந்த மணியோட தம்பி வந்திருக்கான் போல இருக்குது. வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி வெட்டிட்டாங்க. உடனடியாக அங்கே தோட்டத்தில் இருக்கிறவங்க காவல்துறையை உதவி கலைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வெட்டி ரத்தம் ஒழுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு காவல்துறை உதவி கலைச்ச உடனே வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் பேசி எல்லாம் எழுதி வாங்கிட்டு எல்லாம் பேசி அவர் பேசியிருக்காரு. அந்த இவன் வந்து அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு வந்துட்டு உடனே அட்டாக் பண்ணிட்டான். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது தான். எல்லாம்
இப்போ அவங்களுடைய சொந்த ஊர் எதுங்க? அந்த மூர்த்தி அப்படிங்கிறது வேடச்சந்தூர்.
அவங்க வேடசந்தூர் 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 தெரியல எனக்கு, அது தெரியாது.
இதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது?
நான் தோட்டத்தில் எனக்கு அதிகமாக விவசாயம் சொந்த ஊரில் இருக்கிறது, அது குருவி பூமியில் இருக்கிறது. அதிகமாக நான் போக மாட்டேன். நான்
இல்ல, இந்த கொலை செய்த நபர்கள் குறித்து உங்களுடைய தரப்பு தகவல்.
இல்லை, எல்லா தகவலும் அவங்க ஆதார் அட்டை எல்லாமே இருக்குது. அவங்க ஆதார் அட்டை அவங்களோட எல்லாமே கொடுத்துட்டு ஃபோன் நம்பரு, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல் இது, எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் படிக்குது, எல்லா டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் இருக்குதோ எல்லாமே கொடுத்தாச்சு. அவங்கள யார் வேலைக்கு சேர்த்து விட்டா எல்லாமே அவர் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்காரு. அதாவது வந்து ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு அடி வெட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில். அவங்க ஹைவே பெட்ரோல்லேருந்து போய் பாதுகாப்புக்கு தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து இப்படி நடந்துருச்சு. இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு துரதிர்ஷ்டம். ஆனால் உடனடியாக அரசு வந்து இவர் பணியின் போது இறந்ததுனால உடனடியாக இந்த இவருடைய மகனுக்கு அந்த உடனடியாக பணிக்கு அரசு வேலை இதே காவல்துறையிலேயே கண்டிப்பாக ஒரு பணி ஆணை வழங்க வேண்டும். அரசு பணி உடனடியாக தமிழக அரசு உடனடியாக வழங்கணும். புரியுதுங்களா? அது எங்களோட நேர்மையான அதிகாரி, எங்கள் குடும்பம் மாதிரி தான் அவங்களாம். ரொம்ப எல்லாமே வந்து நல்ல மனிதர்கள். புரியுதுங்களா? உடனடியாக தமிழக அரசு வந்து இது எதிர்பாராத நடந்த சம்பவம் தான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு இது வர்ற மாதிரி உடனடியாக அரசு வேலை வழங்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அதைத் தொடர்ந்து டியூட்டியில இருக்கும்போது கொடூரமா கொலை செய்யப்பட்ட சண்முகவேலோட பையன் லலித்குமாருக்கு உடனடியா அரசு வேலை வழங்கணும்னு tiruppur கலெக்டர் மணிஷ் நாரணவரே கிட்ட மகேந்திரன் மனு கொடுத்திருக்காரு. shanmugavel கொலை சம்பவத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு shanmugavel குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. தமிழக அரசு சார்பில் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் shanmugavel மகன் லலித்குமாரை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
tiruppur மாவட்டத்திற்கு உட்பட்ட குடிமங்கலம் காவல் நிலையத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்த திரு shanmugavel அவர்கள் நேற்று இரவு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவம் குடும்பத்தாருக்குள் ஏற்பட்ட பிரச்சனையை விசாரிப்பதற்காக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் நேரடியாக சென்றிருக்கிறார். அப்பொழுது குடும்பத்திலே தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையிலே தான் தந்தை பாதிக்கப்பட்டதாக செய்தி அறிந்து அவரை பாதுகாக்க சென்றவரை அவருடைய மகனே கொலை செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முழு விவரத்திற்கு இப்போ குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணையில நம்முடைய tiruppur மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். முழு விசாரணை செய்த பிறகு அவருடைய முழு விவரமும் இந்த சம்பவம் குறித்து கிடைக்கப்பட இருக்கிறது. இருந்தாலும் சம்பவம் கிடைத்த உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து அதோடு முதல் கட்ட நிவாரணமாக இன்றைக்கு 1 கோடி ரூபாய் வழங்கி, அதே நேரத்தில் போய் குடும்பத்திற்கு நேரடியாக மாவட்டத்தினுடைய அமைச்சர் என்கிற முறையில் நீ போய் ஆறுதல் சொல்லி என்று சொல்லி எங்களுக்கு தொலைபேசியில் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையில் விசாரித்து இன்றைக்கு இங்கே வந்து அவர் குடும்பத்தாருடைய மகன் இங்கே இருக்கிறார். அவர் நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இங்கே அவருடைய உடம்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆறுதல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த குடும்பத்திற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று என்ன உதவி செய்ய முடியுமோ அதை அரசால் செய்யக்கூடியதை செய்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
இந்த சம்பவம் குறித்து பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்துல கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
நான் வந்து இறந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலுடைய சமந்தி. நேற்று இரவு எனக்கு ஒரு 2 மணி இருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இப்படி உங்களுடைய சமந்தி வந்து வெட்டப்பட்டு ஒரு இடத்துல சிங்கனூத்துங்கிற ஒரு தோட்டத்துக்குள்ளார இருக்கிறாங்கிற ஒரு மெசேஜ் எனக்கு பாஸ் பண்ணினாங்க. பாஸ் பண்ணப்ப நான் அங்கே போய் பார்த்தேன். பார்க்கும்போது வெட்டப்பட்ட நிலையில் இருந்தார். நான் ஐடென்டிஃபை பண்ணும்போது கழுத்தில் ஒரு நல்ல வெட்டு, தலையில் ஒரு வெட்டு, பின் மண்டையிலே ஒரு வெட்டு, மொத்தம் 3 வெட்டு. அவர் கையில் தடுத்திருக்கிற அந்த வெட்டை தடுக்கிறதுக்கு இடது கையிலே ஒரு வெட்டு இருந்திருக்கு. மொத்தம் 4 வெட்டு அவருக்கு பட்டிருந்தது. சம்பவ இடத்திலேயே அவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு.
இது வந்து சட்ட ஒழுங்கு மிக மிக சீர்கேடுன்னு தான் சொல்லுவோம். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. காரணம் வந்து இப்படி ஒரு சட்ட ஒழுங்கு கெட்ட ஆட்சி வந்து நம்ம பார்த்ததே இல்லை. போலீஸ்காரருக்கு ஒரு வெப்பன்ஸ் கொடுத்து கூட நைட் ரவுண்ட்ஸ்ல இருக்கக்கூடியவருக்கு வெப்பன்ஸ் கூட கொடுக்காம வச்சிருந்துருக்காங்க. ஏற்கனவே இந்த சம்பவம் இதுக்கு முன்னாடி ஒரு 20-25 நாளுக்கு முன்னாடி ஒரு உதவி ஆய்வாளர் வெட்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவரும் இறக்கப்பட்டார். அப்போவாவது இந்த கவர்மெண்ட் வந்து மாற்றிருக்கணும், அது செய்யலை. செய்யாம விட்டு போட்டு தோட்டத்தில் வந்து MLA தோட்டத்தில் நடந்தது, MLA தோட்டத்தில் நடந்ததுன்னு தேவையில்லாத ஃபோக்கஸ் தான் கொடுக்குறாங்க. தோட்டத்தினுடைய உரிமையாளருக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. தோட்டத்தில் பணிபுரிந்தவர்கள் தான் பிரச்சனை.
போதையில தள்ளாடி தத்தளிக்கும் தமிழகத்துல கொலை கொள்ளை சம்பவம் நடக்கிறது அன்றாட நிகழ்வா இருக்கு. தமிழகத்துல பல இடத்துல சர்வசாதாரணமா 24 மணி நேரமும் சரக்கு விற்பனை நடக்குது. TASMAC கு விதிச்ச நேர கட்டுப்பாடு எல்லாம் வெறும் பாலிசியாகவே இருக்குது. டியூட்டில இருக்கிற போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பாமர மக்களோட நிலைமை படு மோசம்தான். தமிழக அரசு முறையான நடவடிக்கை எடுத்து போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல வாழற மக்கள் உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்பது வேதனை மிகுந்த நிதர்சனம்.